அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஜனவரி பதினோராம் தேதி முதல் ஜனவரி பதினேழாம் தேதி வரை எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமான வகையில் பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் பல கிரகநிலைகள் இந்த தருணத்தில் வலம் வருகின்றன. உதாரணமாக ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் சனி மற்றும் சுக்கிரன் இணைந்து வலு சேர்க்கின்றன. சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் வலம் வருகிறார். சந்திரன் அனைத்து காரியங்களையும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறாருங்க. விரயத்தில் குரு இருந்தாலும் கூட முதன்மையான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் வக்ரம் பெற்று இந்த வேளையில் சஞ்சரிக்கிறார். இப்படி பெருவாரியான கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக வலம் வருவதால் தான் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் நிச்சயமாக பொங்கல் பண்டிகை உள்ளிட்ட பல விசேஷ தருணங்கள் வரக்கூடிய இந்த தருணம் என்பது அனைத்திலும் இருக்கக்கூடிய சிரமம், தடை, தாமதங்களை தகர்த்தெறிந்து தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்வானது உறுதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளாக இருக்கலாம், அல்லது புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட முயற்சிகளாகவும் இருக்கலாம், அல்லது எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றிகள் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பமாகவும் இருக்கலாம். என எப்படி இருந்தாலும் பல நல்ல வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக தெய்வத்தின் அனுகிரகையால், தெய்வத்தின் சக்தியால் இந்த தருணத்தில் அதிசயம் ஒன்று நூறு சதவீதம் உறுதியாக நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்க்கும் போது மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியாக திகழக்கூடிய வித்யாகாரகரான புதன் மிகவும் வலுவாக சாதகமான அமைப்பில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் கலஸ்தரஸ்தானத்தில் சப்தமஸ்தானத்தில் வலுவாக சுபத்துவ பாதையில் வலம் வர போகிறாருங்க. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை தடையில்லாமல் முழுமையாகவும் திருப்தியாகவும் செய்து முடிக்கக்கூடிய இனிமையான ஆற்றலையும் வலுவான முன்னேற்ற வாய்ப்புகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். எனவேதான் மிதுன ராசிக்காரர்களுக்கு தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியின் பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பது மிக பெரிய வரப்பிரசாதமாகவும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திரனும் மிகவும் சாதகமாக வலம் வருகிறாருங்க. மதிநுட்பத்தை துல்லியமாக பயன்படுத்தக்கூடிய சந்திரனும் இந்த வேளையில் சாதகமாக வலம் வருவது மிதுன ராசிக்காரர்கள் ஏற்கனவே இயற்கையிலே அறிவாற்றல் மிகுந்தவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு சந்திரனும் நல்ல ரெட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவது அனைத்திலும் இருக்கக்கூடிய காரிய தடைகள் தாமதங்களை தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக பெறுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகங்களை திட்டவட்டமாக அள்ளி கொடுக்கின்றன. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக உங்கள் கையில்தான் உள்ளது. அது மட்டுமல்லாது முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட அங்கு வக்ரம் பெற்று லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை நோக்கி நகர்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை நான்கு ஆறு எட்டு ஆகிய இடங்களில் அபரிவிதமாக கிடைப்பது நன்மையை நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பு உண்டு. சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் பார்ப்பதால் இந்த தருணத்தில் தாய்வழி உறவு முறைகளில் இருந்த மனக்கசப்பும் சங்கடமும் விலகி தாய்மறி உறவு முறைகள் வலுப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தை தனது சப்தம பார்வையால் வலுப்படுத்துவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்களை வலுவாக பெற்று தருகிறாருங்க. எனவே கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். அது மட்டுமல்லாது எதிர்பார்க்கிறபடி அஷ்டம பாதிப்புகள் விலகுவதால் மிக சிறப்பான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்கக்கூடிய முதன்மையான யோகத்தை தடை தாமதம் இல்லாமல் மிதுன ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க.
குரு பகவான். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று திகழ்கிறார். ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி பகவான். எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் தடை தாமதம் இல்லாமல் நிறைவாக உங்களை தேடி உறுதியாக வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல உத்தியோகத்துல எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் தடையில்லாமல் உங்களை தேடி வருங்க. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பல காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான சந்தர்ப்பமும் அமைவதற்கான யோகம் நிறைவாக உண்டு. மேலும் இந்த வேளையில் கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் வலுவாக ராகு அமர்ந்திருப்பதால் உத்தியோகத்துல புதிய வாய்ப்புகள் மட்டுமல்ல, எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகளும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் திட்டமிடுவதை காட்டிலும் தொழில்துறை, வியாபாரத்துறையில் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து நல்ல பல முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டம் நிறைந்த வாய்ப்புகளையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் அனைத்தும் முற்றிலுமாக விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக இந்த வேளையில் தங்கு தடையின்றி கிடைப்பதற்கான யோகம் வலுவாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க மோட்சக்காரகரான கேது. கேது நான்கில் இருப்பது நன்மை நிறைவாக கொடுப்பதற்கான முதன்மையான யோக வாய்ப்புகளை வலுவாகவும் உறுதியாகவும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே பல்வேறு வகையான காரிய தடைகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரும். குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் வலுவாக அமர்ந்திருக்கிறார். தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் செவ்வாய் வக்ரமும் நீச்சமும் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஏற்பட்ட காரிய தடைகள், தாமதங்கள் முற்றிலுமாக விலகுவதோடு மட்டுமல்லாது புதிய வாய்ப்புகள்ல தடை தாமதம் இல்லாமல் எளிதில் உங்களை வந்து சேர்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த தருணத்துல பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள் முற்றிலுமாக விலகி நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைவாக கிடைக்கும். மிக வலுவாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க சூரியன். பிறகு அவர் அஷ்டமத்தில் நுழைவதால் இந்த வேளையில் எதிர்பாராத சில வீண் விரய செலவுகளை மேற்கொள்வதற்கான சூழல் உருவாகலாம். எனவே இந்த வேளையில் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் பல்வேறு வகையான சிரமங்களையும் அலைச்சல்களையும் உறுதியாக தவிர்ப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரன் வலுவாக ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் எதிர்பார்க்கிறபடி கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை உறுதியாக அள்ளி கொடுக்கிறாருங்க. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் குறிப்பாக பொங்கல் பண்டிகை உள்ளிட்ட பல விசேஷ தருணங்கள் வரக்கூடிய இந்த வேளையில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதால் பல்வேறு வகையான தடை தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.